தமிழர்களின் தலைநிமிர்காலம் என்ற அறைகூவலோடு உலக தமிழ் தொழில் முனைவோர்களை இணைக்கும் பெரும் கனவோடு 21ஆம் நூற்றாண்டு தமிழ் வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வாக மதுரை மாநகரில் தடம் பதித்த The Rise எழுமின் மாநாடு இதோ அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிறது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இரண்டாம் உலக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடக்க இருக்கிறது. தமிழ் நட்பின் தடங்கள் பற்றி ஒத்துழைப்பின் பண்பாட்டை தகவமைக்க முயலும் நம்பிக்கையின் மற்றும் ஒரு வாயில் திறப்பாக மே 3, 4, 5 நாட்களில் நடந்தேற இருக்கிறது உலக தமிழ் வணிகத்தின் பிரம்மாண்டமான திருவிழா. 21ஆம் நூற்றாண்டு ஆசிய பசிபிக் பிராந்திய நாடுகளுக்குரியது. இதில் சீனா, இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகளே முக்கிய பங்கு வகிக்கப் போகின்றது. ஆனால் வியப்பூட்டும் தொழில் வணிக வாய்ப்புகள் மலரப்போவது இந்த பிராந்தியத்தில் வியட்நாம், மயன்மார் என்ற பர்மா, இந்தோனேஷியா, கம்போடியா, லாவோஸ் நாடுகளில்தான் என்பதை கவனத்தில் கொண்டிருக்கிறது எழுமின் மாநாடு. ஆகவேதான் Japan, China, Singapore, Vietnam, Myanmar, Cambodia, Australia உள்ளிட்ட கிழக்கு, தென்கிழக்கு, தூர கிழக்கு மற்றும் பசிபிக் நாடுகளுக்கான நுழைவாயிலாகவும் உயர்மேட்டு களமாகவும் இருக்கும் Malasiya வை தேர்ந்தெடுத்திருக்கிறது இரண்டாம் எழுமின் மாநாடு. இந்த பிராந்தியத்தினுடனான தமிழர்களின் வணிகத் தொடர்புகள் என்பது 2000 ஆண்டுகால வேரோட்டம் கொண்டது. 2000 ஆண்டுகால தமிழர்களின் வணிகத் தொடர்புகளை மீண்டும் 21ஆம் நூற்றாண்டில் புதுப்பிக்க விழைகிறது இரண்டாம் உலக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. புவிசார் நோக்கில் மூலோபாய முக்கியத்துவம் கொண்ட இந்த நிகழ்விற்கு உலக தமிழ் வணிகச் சமூகத்தை வரவேற்கிறது இம்மாநாடு. கடந்த டிசம்பர் 28, 29, 30 நாட்களில் மதுரை மாநகரில் நடைபெற்ற முதல் எழுமின் மாநாட்டில் 17 நாடுகளில் இருந்து வருகை தந்த 450க்கும் மேற்பட்ட தமிழ் தொழிலதிபர்கள் தந்த நம்பிக்கைகளோடு, தாய் தமிழ் நிலத்தின் வெற்றி தமிழர்கள் கொடுத்த ஊக்கத்தோடு, தமிழ் தமிழன் என்ற அடையாளம் வழங்கிய பெருமிதத்தோடு மீண்டும் ஒன்று கூடுவோம் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில். வாருங்கள், தொழில் வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம், பயன்மிகு தமிழ் தொடர்புகள் மிக பலருக்கு கிடைக்கும். வாருங்கள், தமிழ் நட்பு எல்லோருக்கும் வசமாகும்.